அரசர் கிருஷ்ணதேவராயர் தனக்கு சீன பயணி ஒருவர் பரிசா வழங்கின 4 பீங்காஞ்சாடிகளை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுட்டு வர்றார். கை தவறி ஒரு நாள் அவரோட பணியாளர் கீழே போட்டு அதுல இருந்த ஒரு கப்பை உடைச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணதேவராயருக்கு கடும் கோபம். உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன்னு ஒரு தீர்ப்பு வழங்குறாரு. ரொம்ப மன வருத்தத்தோட தெனாலிராமன் கிட்ட நடந்ததை சொல்றாரு அந்த பணியாள். அதை கேட்ட தெனாலிராமனும் அவருக்கு ஒரு ஆலோசனை சொல்றார். மறுநாள் காலையில அந்த தூக்கு தண்டனை கைதியை அழைச்சிட்டு வாங்கன்னு கிருஷ்ணதேவராயர் சொல்ல அந்த பணியாளர் அங்கு வர்றார். உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணதேவராயர். நான் மிச்சம் இருக்கிற 3 பீங்காஞ்சாடிகளையும் பார்க்கணும் அரசே அப்படின்னு சொல்றாரு. குழப்பத்தோட கிருஷ்ணதேவராயர் அதை கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். அந்த மீதம் இருந்த 3 ஜாடிகளையும் அந்த பணியாளர் கீழே போட்டு உடைச்சிடுறாரு. இதை கண்ட கிருஷ்ணதேவராயருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. என்ன செய்யற அப்படின்னு கத்துறாரு. இந்த 3 ஜாடிகளால போக இருக்கிற இன்னும் 3 உயிர்களை காப்பாத்தி இருக்கிற அரசே அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணதேவராயர் ஒரு நிமிஷம் ஆடி தனங்க போறாரு. ஆமா, இந்த 4 ஜாடிகளுக்காக உயிர்களை எடுக்கிற அளவுக்கு நம்ம முட்டாள்தனமா யோசிச்சிட்டோம்னு அவர் யோசிக்கிறாரு. கோபத்துல எடுக்கிற எந்த முடிவுமே என்னைக்குமே சரி வராது அப்படின்றது தான் இந்த கதையோட மாரல். Thank you.